அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைய காணொலியில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி வந்து என்னன்னு சொன்னா, கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு, ஆங்கிலத்துல Dual Nature of Radiation and Matter என்கின்ற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார் அப்படின்னு சொன்னா, இந்த கேள்வி KVPYSX 2016, அதாவது கிஷோர் வைக்யானிக் புரோட்சன் யோஜனா அப்படின்ட்டு ஒரு பேர்ல ஹிந்தியில உள்ள பேர் போல அந்த ஒரு எக்ஸாமினேஷன் நம்மள மாதிரி ஹையர் செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்துறாங்க. அந்த தேர்வில் நடத்தினாங்க, 2022 வரைக்கும் நடத்தினாங்க. அப்புறம் விட்டுட்டு இதை நம்முடைய ஒன்றிய அரசினுடைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இருக்கு இல்லையா, Department of Science and Technology, அதுல நடத்தக்கூடிய இன்ஸ்பயர் அப்படிங்கிற ப்ரோக்ராமோட சேர்த்து மாத்தி விட்டுட்டாங்க. அதுலயும் எக்ஸாம் நடத்துறாங்க. ஓகேயா? சரி, எனவே இந்த கேள்வி என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு உலோகத்தின் மீது லாம்டா அலைநீளம் கொண்ட போட்டான்கள் படுகின்றன. அது மேல படுது, இன்சிடென்ட்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி படுகின்றன. அப்ப என்னாகும்? போட்டோ ஒளிமின் விளைவின்படி அந்த உலோகத்திலிருந்து எலக்ட்ரான்கள் உமிழப்படும் இல்லையா? சோ அப்ப உலோகத்திலிருந்து உமிழப்படும் அதிக ஆற்றல் கொண்ட எலக்ட்ரான்கள், மோஸ்ட் எனர்ஜெட்டிக் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், வெறும ஆற்றல் கொண்ட எலக்ட்ரான்கள் அல்லது அதிக ஆற்றல் கொண்ட எலக்ட்ரான்கள் B எண் மதிப்பு கொண்ட செங்குத்து காந்தப்புலம். காந்தப்புலம் சொன்னாலே அதுக்கு குறியீடு வந்து பி, கேபிட்டல் பி தெரியும். புலத்தினால், செங்குத்து காந்தப்புலத்தினால் ஆர் ஆரமுடைய வட்டவில் பாதையில் வளைக்கப்படுகின்றன. வட்டவில் பாதையில் வளைக்கப்படுகின்றன எனில் உலோகத்தின் ஒளி மின் வெளியேற்று ஆற்றல், ஆங்கிலத்துல ஒர்க் ஃபங்க்ஷன் ஆஃப் the மெட்டல்னு சொல்லுவாங்க, அதான் உலோகத்தின் ஒளி மின் வெளியேற்று ஆற்றல். அது எவ்வளவு? நான்கு தெரிவுகள், நான்கு options. A HC by lambda minus ME plus E square B square R square divided by 2ME. எல்லாத்துலயுமே இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நான் ஒரே இதுல மட்டும் சிம்பிள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். H என்பது பிளாங்க் மாறிலி, C என்பது ஒளியின் திசை வேகம் அல்லது வேகம், லாம்டா என்பது ஒளியினுடைய அலை நீளம். இந்த போட்டான்கள், போட்டான்னாலே என்ன அர்த்தம்? ஒளி கதிர்கள் தானே அல்லது மின்காந்த கதிர்கள் தானே. ஸோ அதனுடைய அலை நீளம் லாம்டா. ME எலக்ட்ரானுடைய நிறை, எலக்ட்ரான் என்னால கொஞ்சம் இ சின்னதா சஃபிக்ஸ்ல போட்டிருக்கோம். ME என்பது எலக்ட்ரானின் நிறை, இ எலக்ட்ரானின் மின்னூட்டம், இப்போ இ ஸ்கொயர். பி நம்ம காந்தப்புலம் சொன்னோம் இல்லையா, அந்த காந்தப்புலத்தினுடைய மதிப்பு பி ஸ்கொயர். ஆர் அந்த வட்டப்பாதையில படுது, அந்த பாதைன்னு சொல்றோம் இல்லையா, அதனுடைய ஆரம் எம்ங்கிறது ஏற்கனவே சொல்லியாச்சு. பி ரெண்டாவது option HC by lambda plus 2ME into EBR by 2ME the whole square.
மூணாவது வந்து HC by lambda minus MEC square minus E square B square by R square by 2 ME. நான்காவது ஆப்ஷன் வந்து HC by lambda minus 2 ME into EBR by 2 ME the whole square. இப்படியாக நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கணக்கே ஒரு அஞ்சாறு வரி இருக்குது. அதுல ஆப்ஷன்ஸும் நீள நீளமா நீள நீளமா இருக்குது. சரி, எப்படி சார் அந்த கணக்கு போடுறது பார்க்கலாமா? கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம் தான். நம்ம ஒளிமின் விளைவுல ஒளிமின் சமன்பாடு படிச்சிருக்கிறோம். H nu is equal to phi plus KE max. H nu H என்னது? Blank மாறிலி. நியூ என்பது என்னது? ஃப்ரீக்குவென்சி, அதாவது ஒளிக்கதிரினுடைய அந்த போட்டானுடைய அதிர்வு எண். அதில் என்ன சி நியூவை பொறுத்த மட்டும் சி பை லாம்டா என்று எழுதலாம். சி என்பது ஒளியின் திசை வேகம், லாம்டா என்பது அந்த ஒளியின் அலைநீளம், போட்டானுடைய ஒளி வேகம், போட்டானுடைய அலைநீளம். HC by lambda. HC by lambda is equal to phi plus KE max. சரியா? Phi plus KE எப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ HC by lambda என்பது போட்டானின் ஆற்றல். H நியூனாலும் சரி, HC by phi என்பது என்னது? அதான் ஒளிமின் விளைவுடைய ஒளிமின் வெளியேற்ற ஆற்றல். Phi is equal to HC by lambda minus KE max. இதை சமன்பாடு 1 என்று வைத்துக் கொள்வோம். ஓகேயா? இப்போ ஒன்னாவது சமன்பாட்டுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒளி மின் வெளியேற்ற ஆற்றல், அதான் நம்ம விடையாக கண்டுபிடிக்க வேண்டும். Phi is equal to HC by lambda minus KE max என்று பார்த்தோம். அப்ப அந்த KE மேக்ஸினுடைய மதிப்பு என்ன சார்? அதான் நம்ம பார்க்க போறோம். இயக்க ஆற்றல் KE மேக்ஸை காண என்ன சார் செய்யணும்? என்ன கொடுத்திருக்காங்க? எலக்ட்ரான்கள் அதிக எனர்ஜி இயக்க ஆற்றல் கொண்ட எலக்ட்ரான்கள் B என்கின்ற காந்த புலத்தினால் R ஆரமுடைய வட்டவில் பாதையில் வளைக்கப்படுகின்றன. இந்த மாதிரி எப்படி சார் சொன்னா, ஒரு செங்குத்து காந்த புலத்தின் மத்தியில ஒரு சார்ஜ் மின்னூட்டம் பெற்ற துகள் போகும் பொழுது அது காந்த புலம் அது மேல ஒரு விசையை செலுத்தும். அதனால் அது வட்ட வடிவ பாதைக்கு வளைக்கப்படும். இந்த சைக்ளோட்ரான் அப்படிங்கிற சாப்டர்ல கூட அட்டாமிக் Physics ல நம்ம படிச்சிருக்கலாம், அப்படிங்கிற கருவியில கூட படிச்சிருக்கோம். சரி, அப்போ அந்த ஆர் வட்ட பாதைக்கு உண்டான ஃபார்முலா என்னன்னு சொன்னா சமன்பாடு R is equal to MV divided by BQ. இங்க ME போட்டிருக்கேன்னா மாஸ் ஆஃப் எலக்ட்ரான், எலக்ட்ரான்னால M suffix E போட்டிருக்கோம். MV திசை பை B காந்தப்புலம், Q என்பது சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான், அதாவது எலக்ட்ரானுடைய மின்னூட்டம். Q போடலாம், கரெக்டா போடணும்னா E கூட போட்டுக்கலாம். சரி, அப்படி பண்ணலாம். சரி, அப்போ that is equal to MeV divided by BQ. அப்போ V is equal to எவ்வளவு அப்படின்னு சொன்னா BER. இதெல்லாம் அந்த சைடு போயிருக்கு இல்லையா? BER. நான் சொன்னேன் Qக்கு மேல E நம்ம போட்டுக்கலாம். BER divided by MV.
இதுதான் வெலாசிட்டி. இதுல விங்கிறது என்ன சார்? எலக்ட்ரான் திசை வேகம். எம்ங்கிறது என்ன சார்? முதலில் சொல்லியிருக்கிற எலக்ட்ரான் நிறை. பி காந்தப்புலம், இ கியூனாலும் சரி இனாலும் சரி எலக்ட்ரான் மின்னழுத்தம். இப்போ நமக்கு என்ன தெரியும்? கைனட்டிக் எனர்ஜி இயக்க ஆற்றலுக்கு உண்டான சமன்பாடு வந்து 1/2 mv square. அப்போ KE max is equal to 1/2 into ME into M into V ஸ்கொயருக்கு பதிலாக இதை போடலாம், BER by ME, BER by ME the whole square. V square இல்லையா? அதனால அது ஹோல் ஸ்கொயரை நம்ம போட்டு விடலாம். ஓகேயா? இப்போ RHS பகுதி மற்றும் தொகுதியை LHSல என்ன இருக்கு? 5ங்கிறது இருக்கு சார், KE மேக்ஸ்ங்கிறது இருக்கு. RHSல வந்து நம்ம பகுதி மற்றும் தொகுதியை 4ஆல பெருக்கிறோம். மேலேங்களை நியூமரேட்டர் டினாமினேட்டர். அப்ப KE max is equal 4 into 1/4 into 1/2 into அதானே என்னது 1/2 ME square, 1/2 ME square, M into BER by ME the whole square. இப்போ KE max is equal இங்கே ஓ 2 2 2 4 அதை அடிச்சிடலாம். சரியா? அப்போ 4 வந்து இங்கே 2 ஆகி போகுது, இந்த 2 அடிச்சாச்சு. இப்போ 1/4 மட்டும் இருக்கு. So 2 into 1/4 into ME into BER by ME, 2 into ME into BER. இந்த 4 இருக்கா, இந்த 4 இந்த ஸ்கொயருக்குள்ள கொண்டு போனா என்ன சார் ஆகும்? 2 ஆகும். ஏன்னா ஸ்கொயருக்குள்ள இருக்கும் பொழுது இது 2ஆ இருக்கு, வெளியில வந்தா 2 ஸ்கொயர் 4 ஆயிடும். அதான் கணக்கு. So BER by 2 ME the whole square, 2 ME into BER by 2 ME the whole square. அப்ப மேற்கண்ட சமன்பாட்டில் KE max இருக்கு இல்லையா, இதை ஒன்னாவது சமன்பாட்டில் பிரதியிடுக. ஒன்னாவது சமன்பாடு என்ன சார் சொல்லுது? Phi is equal to HC by lambda minus KE max சொல்லுச்சு. அந்த KE max மேல இதை போடலாம், minus 2 ME into BER by 2 ME the whole square. So option D நமக்கு கொடுக்கப்பட்ட தெரிவுகளில் நான்காவது தெரிவு சரியான விடை. டி என்ற தெரிவு சரியான விடை. ஓகேயா? சரி, ஆக இதுதான் இந்த கேள்விக்கான விடை. ஓகே, இதுவரைக்கும் நம்ம இந்த கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்புகள் அப்படிங்கிற பாடத்துல, அதாவது ஆங்கிலத்துல dual nature of radiation and matter அப்படிங்கிற பாடத்துல நம்ம 7 கேள்விகள் பார்த்திருக்கிறோம். நம்ம அடுத்த காணொளியில எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத தகவல் தொடர்பு மற்றும் எலக்ட்ரானியல் அந்த பாடத்துல வேறு சில கேள்விகள், ஏற்கனவே அந்த பாடத்துல ஒரு 2 கேள்விகள் நம்ம பார்த்திருந்தோம் நம்முடைய சேனல்ல. இன்னும் அடுத்த வேறும் சில ஒரு 4-5 கணக்குகள் வந்து 4-5 கேள்விகள் வந்து அந்த பாடத்துல அடுத்த வீடியோவிலிருந்து தொடங்கி பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.